சிவபெருமானிடம் ஏற்கனவே பெற்ற வரத்தை கொண்டு மூவுலகங்களையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தான் ராவணன். இதனால் தேவர்களும் முனிவர்களும் அரசர்களும் படும் துயரம் கொஞ்ச நஞ்சம் அல்ல. இந்த நிலையில் ஈசனிடமிருந்து தற்போது பெற்றிருக்கும் வரத்தையும் ராவணன் பூர்த்தி செய்துவிட்டான் என்றால் அவனை அழிக்க எவராலும் முடியாது. அவனது கொடுமைகளும் கொடூரங்களும் எல்லை கடந்து போய்விடும். இவற்றை நினைத்து பார்க்கும் போதே தேவர்களின் அடிவயிற்றில் கலக்கம் உண்டானது. எப்படியாவது சிவபெருமான் மூலம் அவனுக்கு கிடைத்த வரத்தை முழுமை அடைய விடாமல் தடுப்பது என்று முடிவுக்கு வந்தனர் தேவர்கள். யாரிடம் போய் இதற்கு தீர்வு காண்பது என்பது புரியாமல் தடுமாறி தவித்தனர். அப்போது இந்திரனின் நினைவில் விநாயகரின் உருவம் வந்துதித்தது. அவரை விட்டால் எவராலும் நம்மை காப்பாற்ற முடியாது என்பதை உணர்ந்தான் இந்திரன். அகில உலகங்களுக்கும் அதிபதியான ஈசன் வரத்தை கொடுத்திருக்கும் போது அவரிடமே போய் அதற்கான தீர்வை கேட்பது முறையல்ல. எனவே முழு முதற் கடவுளான விநாயகரை நாடி சென்றனர் இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள். என்ன விஷயமாக என்னை நாடி வந்துள்ளீர்கள் என்று கேட்டார் விநாயக பெருமான். இந்திரன் கூறத் தொடங்கினான். மூல பரம்பொருளே, ராவணனின் அட்டகாசம் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். சிவபெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்ட அவன் ஒரு முறை ஈசனை துதித்து வழிபட்டு பல வரங்களை பெற்று சென்றான். அதன் மூலம் மூவுலகங்களையும் ஆட்டி படைத்ததுடன் தேவர்களையும் முனிவர்களையும் இம்சைப்படுத்தி வருகின்றான். இந்த நிலையில் மீண்டும் அவன் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தான். அப்போது அவன் தவத்திற்கு இறங்கிய ஈசன் அவன் முன் தோன்றி வேண்டிய வரத்தை கேட்டு பெற்றுக் கொள்ளும்படி கூறினார். அதற்கு ராவணன், பரமேஸ்வரா, ஊழிக்காலத்தின் போதோ அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்தாலோ என்னுடைய இலங்காபுரிக்கு மட்டும் எந்த அழிவும் ஏற்படக்கூடாது, அங்கு இருப்பவர்களுக்கும் எவ்வித அழிவும் ஏற்படக்கூடாது என்று வரம் தரும்படி கேட்டான். சிவபெருமானும் ராவணனிடம் ஆத்மலிங்கம் ஒன்றை கொடுத்து, ராவணா, இந்த லிங்கத்தை இலங்கைக்கு வாகனத்தில் அல்லாமல் நடந்தே எடுத்துச் செல்ல வேண்டும். அதுவும் கையில் தான் தூக்கிச் செல்ல வேண்டும். இங்கிருந்து இலங்காபுரி செல்லும் வரையில் இடையில் எந்த இடத்திலும் இதனை நீ கீழே வைத்துவிடக் கூடாது. அவ்வாறு கொண்டு சென்று இலங்காபுரியில் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தால் உன்னுடைய வரம் பூர்த்தியாகும் என்று வரமளித்தார். தற்போது அந்த ஆத்மலிங்கத்தை எடுத்துக்கொண்டு ராவணன் இலங்காபுரிக்கு சென்று கொண்டிருக்கிறான். அவன் அங்கு போய் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்துவிட்டால் அவன் அழிவு இல்லாதவனாகி விடுவான். அவனால் மேலும் துன்பங்கள் தான் நேரும். எனவே இதனை தடுத்து நிறுத்த தாங்கள் தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று வேண்டி நின்றான் இந்திரன். கவலை வேண்டாம் இந்திரா, தேவர்களுடன் உன்னுடைய இருப்பிடம் செல் என்று கூறினார் விநாயகர். தேவர்கள் அனைவரும் சென்றதும் பிராமண சிறுவன் வேடம் தரித்து ராவணன் நடந்து சென்று கொண்டிருந்த இடத்திற்கு விரைந்தார் விநாயகர். பின்னர் வருணனை அழைத்து ராவணனுக்கு நீர் உபாதை ஏற்படும்படி செய் என்று உத்தரவிட்டார். வருணனும் அப்படியே செய்தான். இரு கையிலும் கணம் கொண்ட லிங்கம் இருக்கிறது. தரையில் வைக்கக்கூடாது.
ஆனால் நீர் உபாதையை கழிக்க வேண்டும். என்ன செய்வது என்பது புரியாமல் தவித்துக் கொண்டிருந்த ராவணனின் பார்வையில் அந்த வழியாக வந்த சிறுவன் தென்பட்டான். அந்த சிறுவனை அவசரமாக அழைத்தான் ராவணன். தம்பி, எனக்கு ஒரு உபகாரம் செய்வாயா என்று கேட்டான். சிறுவனோ, சொல்லுங்கள் ஐயா, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று வினவினான். தம்பி, எனக்கு நீர் உபாதை ஏற்பட்டுள்ளது. நான் நீர் உபாதை கழித்து வரும் வரையில் இந்த லிங்கத்தை நீ கையில் வைத்திருக்க வேண்டும். தரையில் வைத்துவிடக்கூடாது. நான் விரைந்து வந்து விடுகிறேன் என்று ராவணன் கூறினான். சரி ஐயா, ஆனால் இந்த லிங்கம் கனமாக இருக்கும் போல் இருக்கிறது. எனக்கும் வேறு வேலை இருக்கிறது. நான் உங்களை 3 முறை அழைப்பேன். அதற்குள் வந்து வாங்கி கொள்ளாவிட்டால் தரையில் வைத்துவிட்டு சென்று விடுவேன் என்று கூறினான் சிறுவன். வேறு வழி இல்லாததால் அதற்கு ஒப்புக்கொண்டான் ராவணன். லிங்கத்தை சிறுவனின் கையில் கொடுத்துவிட்டு நீர் உபாதை கழிக்க மறைவிடத்தை தேடினான். அதற்குள் வேண்டுமென்றே அவசர அவசரமாக 3 முறை ஐயா சீக்கிரம் வாருங்கள் என்று அழைத்த சிறுவன் லிங்கத்தை தரையில் வைத்து விட்டான். சற்று நேரத்தில் திரும்பி வந்த ராவணன் சிவலிங்கம் தரையில் இருப்பதைக் கண்டு பதற்றமடைந்தான். சிறுவனே, என்ன காரியம் செய்துவிட்டாய் என்று கூறிக்கொண்டே தரையில் இருந்த சிவலிங்கத்தை தன் கைகளால் தூக்க முயற்சித்தான். அவனால் முடியவில்லை. அதிர்ச்சியில் உறைந்து போனான். தன்னுடைய கைகளாலும் பலம் கொண்டு லிங்கத்தை பிடித்து இழுத்தான். ஜவ்வு போல் கை நீண்டதே தவிர தூக்க முடியவில்லை. தான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்த சிவலிங்கத்தை லங்காபுரிக்கு எடுத்துச் செல்ல முடியாமல் செய்து விட்டானே இந்த சிறுவன் என்ற விரக்தியில் சிறுவனின் தலையில் குட்டினான். மறுகணமே சிறுவன் மறைந்து அந்த இடத்தில் விநாயக பெருமான் நின்றிருந்தார். அவர் கடும் கோபத்தோடு ராவணனை தூக்கி தரையில் அடித்தார். வேதனையால் துடித்த ராவணன் விநாயக பெருமானிடம் தனது பிழையை மன்னித்து அருளும்படி வேண்டினான். விநாயகரும் ராவணனை மன்னித்து அங்கிருந்து மறைந்தார். ராவணன் இலங்காபுரிக்கு திரும்பினான். ராவணன் பெற நினைத்த அழியா நிலையை விநாயகர் அழித்ததின் மூலம் பிற்காலத்தில் ராமபிரானால் ராவணன் அழிக்கப்பட்டான், அதாவது வதம் செய்யப்பட்டான். ராவணனை ஏமாற்றி பிள்ளையார் வைத்த சிவலிங்கம் கோகர்ணம் என பெயர் பெற்றது. கோ என்றால் பசு, கர்ணம் என்றால் காது. பசுவின் காது போல குலைந்து உருமாறியுள்ளது. இந்தியாவில் பிரசித்தி பெற்ற சிவத்தலங்களில் ஒன்றாகிய கோகர்ணம் இந்தியாவின் மேற்கு பகுதியில், அதாவது கர்நாடக மாநிலத்தில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.